Welcome to Captain Baskar channel. ஒவ்வொரு தேசபக்தரும் ஒவ்வொரு இந்துத்துவ ஒருங்கிணைப்பாளர்களும் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எந்த நஷ்டமும் இல்லைங்க. அதோடு இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், வீடியோக்குள்ளே போவோம். ஒரு இஸ்லாமியனுக்கு பிரச்சனை என்றால் 57 இஸ்லாமிய நாடுகளும் ஓடோடி வருகிறது. ஒரு கிறிஸ்தவனுக்கு பிரச்சனை என்றால் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ நாடுகளும் ஓடோடி வருகிறது. ஆனால் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எவனும் வரமாட்டான். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாத மக்களை வைத்து கொண்டும் எதிரி நாடுகளுக்கு ஆதரவாக செயல்படும் மக்களவை மற்றும் மாநிலங்களை உறுப்பினர்களை வைத்து கொண்டும் இந்திய நாட்டின் உப்பை தின்றுவிட்டு தேச விரோத செயல்களில் ஈடுபடும் பெயர் சொல்லா கூட்டங்களுடனும் சீனாவிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக ஆளும் அரசுக்கு எதிராக தொடர்ந்து பொய்ச் செய்திகளை சமாளித்து கொண்டும் அனைத்து தேச விரோத கூட்டங்களையும் சமாளித்து பாராளுமன்றத்தில் இவ்வளவு அமளிக்கு நடுவேயும் முக்கியமாக மசோதாக்கள் கொண்டு வரப்படுகின்றன. இவர்கள் பேசுவதும் போராடுவதும் தேவையில்லாத ஆணி என்பது மத்திய அரசுக்கும் தெரியும். ஆனால் மக்களுக்கு புரியாது. காகங்கள் துரத்துகின்றன என்று கழுகுகள் பயந்து ஓடவா செய்கின்றன? கழுகுகள் சற்று வேகத்தை கூட்டினால் அதற்கு ஈடு கொடுக்க முடியாமல் காகங்கள் தானாகவே காணாமல் போய்விடும். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பொய் மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என எண்ணிக்கொண்டிருந்தோம். தற்சமயம் தேச விரோத சக்திகளுடன் கைகோர்த்து நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் வண்ணம் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. வட்டியுடன் திருப்பி கொடுக்கப்படும். இந்த இந்திய தேசம் தன்னுடைய பரிபூரண தன்மையை அடையும் வரையில் கர சேவகர்களின் போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இவர்களின் வாக்குகளுக்காக உழைக்கவில்லை. 1000 ஆண்டுகள் அடிமைத்தனத்தை அமைப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அன்று வெள்ளையனை எதிர்த்து நேதாஜி நின்றார். இன்று கொள்ளையர்களை எதிர்த்து அமித்ஷாஜியும் மோடிஜியும் நிற்கிறார்கள். இந்திய தேசத்தை காக்க, இந்த மண்ணின் மாண்பை பாதுகாக்க, சனாதன தர்மத்தை நிலைநாட்ட எந்த எல்லைக்கும் செல்ல தயங்க மாட்டார்கள். நாட்டை சீரழித்து கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இறுதி முறிவை எட்டுவார்கள். அண்டை நாட்டில் தம்முடைய சகோதரர்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு யாருமே இல்லை. ஏன்? ஒற்றுமை இல்லை, அடிப்படை புரிதல் இல்லை. இந்திய அரசு சில வார்த்தைகளோடு பங்களாதேஷ் அரசுக்கு கோரிக்கை வைத்து அமைதியாகிவிட்டது. ஆனால் ஐக்கிய நாட்டு சபை முன்பாக மிக பிரமாண்டமான அளவில் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சில விஷயங்களை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என அவர்களுக்கு தெரியும்.
சில முரண்பாடுகளை சரி செய்த முன்பு கண்டிப்பாக களத்தில் இறங்குவார்கள். ஏனென்றால் கட்சிக்காக ஓட்டுக்காக இவர்கள் நாட்டை ஆளவில்லை. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், பிரதமர் அலுவலகம், ஜனாதிபதி அலுவலகம் என எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள் தேச விரோதிகள். ஒரு நாட்டுக்குள் ஒரு ஒற்றன் உள்ளே வந்துவிட்டால் அவனை தேடி கண்டுபிடித்து அவனை வெளியேற்றி அவனை தண்டனை கொடுக்க வேண்டியதே பெரிய விஷயம். ஆனால் எங்கள் கோடிக்கணக்கில் தேச விரோத சக்திகள் கலந்திருக்கிறது. என்ன இந்தியாவுக்கு வந்த கோரம் என்று நீங்கள் தான் புரிந்து கொள்ளுங்கள். ஏனால் நீங்கள் எல்லாரும் மௌனியாக மாறிவிட்டீர்கள். அதனால தாங்க இங்கே ஆள வந்தவங்க எப்பவுமே இங்கே 30 கோடி, இன்றைக்கி தான் 140 கோடி, அன்னைக்கு 30 கோடி வருஷ ஆளுக இருக்கும்போது கூட, இந்துக்கள் இருக்கும்போது கூட ஆள வந்தவங்க எப்போவுமே 3000லேருந்து 30,000 என்றைக்குமே தாண்டலை. ஆனால் அந்த 3000 பேர் 30 கோடி பேர் ஆண்டுட்டு போயிட்டான். அதுதாங்க நம்முடைய கொடுமை. இவர்கள் அனைவரும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டார்கள் இந்த தேச துரோகிகள். எனவே இவர்கள் அனைவரும் தங்கள் விசுவாசத்தை காங்கிரசுக்கு காட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்தந்த அலுவலகத்தில் இருந்து கூடிய விரைவில் அனைத்தும் சரி செய்யப்படும். 2 நிமிடங்கள் சாலையில் உள்ள சிக்னலில் காத்திருக்க முடியாதவர்கள் போன எடுத்தவுடன் மனைவி உடனடியாக அலோ என பேசவில்லை என்றால் கூட கோவப்பட்டு விடுவோம். நாட்டிற்காக சிறு துரும்பை கூட கிள்ளி போடாதவர்கள், சில நொடிகள் கூட பொறுமை இல்லாதவர்கள் பாரத பிரதமரின் பொறுமையை கேலி செய்கிறார்கள். பார்த்து கொள்ளுங்கள். உள்நாடு, வெளிநாடு, எதிர்கட்சி, ஏன் உள்கட்சிக்காரர்கள் கூட இன்று சுரண்டித்தான் பார்க்கிறார்கள் என அனைத்து நபர்களும் கொடுக்கக்கூடிய வழிகளையும் தாங்கி கொண்டு, எங்க ஒத்த மனுஷங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த தேசத்திற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் உள்துறை அமைச்சர் அன்று பாரத பிரதமர் இவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள் என்று மிகப்பெரிய போர்க்களத்திற்கு தயாராக கொண்டிருக்கிறார்கள் என்பதே அதனுடைய அர்த்தம். எதிர்பார்த்த சிங்கிள் மெஜாரிட்டி நம்மிடம் தற்போது இல்லை, உண்மைதான். அதனால் தான் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தித்தான் சில சட்டங்களை கொண்டு வர முடியும். வேறு வழி இல்லை. நீங்கள் தான் ஓட்டு போடல, நீங்கள் இல்லை இல்லைங்க நாங்கள் தாமரைக்கு தாங்க போட்டோம். ஏங்க நீங்கள் போட்டால் பத்துமா? பக்கத்து வீட்டில் 100 பேரை போட வச்சுருக்கணுங்க. உங்கள் தேசபக்திக்கு என்னங்க? ஏறத்தாழ 40% பேர் ஓட்டே போடலைங்க இந்தியாவில். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்முடைய வீட்டில் உள்ள குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் உணவு ஆளாளுக்கு ஒவ்வொன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது 140 கோடி மக்கள் தொகை கொண்ட பாரத தேசத்தில் சில மாற்றங்களை அவ்வளவு சீக்கிரத்தில் கொண்டு வர முடியாது. பல முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டு தான் வர முடியும். ஏனென்றால் உலகின் எல்லா நாட்டிற்கும் எதிரிகள் உள்ளனர். ஆனால் இந்தியாவிற்கு மட்டும்தான் தேச துரோகிகளும் நாட்டுக்குள்ளேயே உள்ளனர். எதிரியும் துரோகியும் இணைந்து செயல்பட்டு வந்ததை கண்டுபிடித்து எதிரிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டு விட்டார்கள். துரோகிகள் சீக்கிரம் கூடிய விரைவில் அழிக்கப்படுவார்கள். எதையும் புரிந்து கொள்ளாத மக்களையும் நாட்டை ஏப்பமிட காத்து கொண்டிருக்கும் ஓநாய்களையும் சமாளிப்பது அவ்வளவு சாதாரண விஷயமாங்க. ஒரே நாளில் அனைத்து விஷயத்திற்கும் முடிவு எட்டப்பட வேண்டும் எனில் சீனாவை போல ரோட்டில் பீரங்கியில் கொண்டு வந்து தான் அடக்க முடியும். ஆனால் இது ஜனநாயக நாடுங்க. அதுலேயும் ஒரிஜினல் ஜனநாயகவாதி நம்ம மோடிஜி. அதாவது 1980இல் இந்திரா காந்தி மறுமுறை ஆட்சிக்கு வரும்போது, ஆட்சிக்கு வந்த உடனேயே 9 ஸ்டேட்டை கலைச்சாங்க. அவங்க ஒரு குற்றம் அந்த 9 இது என்னென்னா, ஸ்டேட்டில் என்ன ஆட்சி நடந்துச்சோ அந்த ஆட்சியை விட அவங்க அதிகமாக காங்கிரஸ் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதனால நீங்கள்லாம் இதில் ஆட்சி பண்ணக்கூடாது, ஏன்னா அதனால் கலைச்சிருவோன்னு கலைச்சாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜார்க்கண்டில் வந்து JMM கட்சியுடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆட்சி நடக்குது. ஆனால் அங்கே 11 சீட்டில் 10 சீட்டு வந்து bjp வந்துருச்சு. அதனால் நீங்கள் ஆட்சியிலேருந்து இறக்கி விட்டாங்க. இதை மாதிரி 9 ஸ்டேட்டை கலைச்சாங்க. அதில் ஒரு ஆள் நம்ம தமிழ்நாடை சேர்ந்த எம்ஜிஆரும் கூட. என்ன, ஆனால் இந்த மாதிரி எதுவுமே நம்ம செய்ய போகிறதில்ல. ஏன்னா முழுமையாக ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை உள்ளவர்கள் நம்ம மோடிஜி. சில மணி நேர, அதாவது நம்ம இந்த வக்போர்டு சட்டம் என்ன ஆச்சு, கிடப்பில் ஏன் கிடக்குன்னு சொல்லி பல பேர் இங்கே கூறுறது உண்டு. ஆனால் அந்த ஒரே ஒரு சட்டத்தை எடுத்து வந்ததுனால, எடுத்து வந்த சில மணி நேரத்திலேயே திருச்செந்துறை கிராமம் நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது, அங்கே விடிவு காலம் பிறந்துருச்சுங்க. யாராவது இதை யோசித்து பார்த்துருக்க முடியுமா? இன்றைக்கி அந்த கிராமமே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதை மாதிரி கம்ப்ளீட் பாரத தேசத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக அந்த நல்ல நாள் வரும். ஏன்னா நம்ம விட பல லட்சம் மடங்கு அவருடைய உடம்புல தேசபக்தி கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. தங்கத்தை கூட உரசி பார்த்து தரம் பார்க்கலாம், ஆனால் நெருப்பை அன்புடன் பார்த்தால் உனக்கு தீபமாகத்தான் தெரியும். அதை நெருங்க நினைத்தால் பல கோடி ஆத்மாக்களின் வேண்டுதலால் உருவான மாமனிதர் மோடிஜி. மரண வியாபாரி, கொலைகாரன், கொள்ளைக்காரன் என எத்தனையோ வார்த்தைகளை தாங்கிக் கொண்டு 24 மணி நேரமும் நமக்காக உழைத்து கொண்டிருக்கும் மகா அவதாரம். அவரை கண்டால் எதிரியும் பணிந்துதான் வணங்குவான். இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்கவில்லை என உலகமே ஏக்கத்துடன் பார்க்கும்போது ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அன்று நினைச்சோம், யாராச்சும் மானத்திலிருந்து பறந்து வந்து நம்ம நாட்டை காப்பாற்ற மாட்டுவாங்களா, கட்டாயம் காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சோங்க. ஆனால் அப்படி நினைக்கும் போது கூட நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்படியும் ஒரு மனிதர் கிடைத்திருக்கிறார்ன்றது உண்மைக்கு அன்று, அதாவது வெறும் 700ல் 7வது நூற்றாண்டில் அன்னைக்கு ஆதிசங்கரன் ஒருத்தர் மீட்டு வந்தார். அன்னைக்கு சமணமும் வைணமும் சமணமும் மதங்கள் வந்து ஜைனமும் மதங்கள் வந்து இந்து மதத்தை முழுசாக உள்வாங்கி, ஏன்னா அசோகர் முதற்கொண்டு அவர் சமண மதத்தில் தாங்க இருந்தாங்க. எல்லாருமே அப்படி இந்து மதத்தையே முழுங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிற காலத்தில் ஆதிசங்கரர்னு சொல்லி ஒருத்தர் கேரளாவுடைய காலடியிலிருந்து இந்த முனையிலிருந்து புறப்பட்டு போனாருங்க. இந்தியா பூரா காலாலே அளந்து அனைத்து இந்துக்களை ஒருங்கிணைத்து மீட்டு கொடுத்தார். மீண்டும் 13ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறு குழந்தை இருக்கும்போதே இஸ்லாமியத்தில் வலுக்கட்டாயம் சேர்க்கப்பட்டு 20 வருடங்கள் அவங்களுக்கு பெரிய போர் வீரராக இந்துக்களை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டு 22 வயசில் இல்லை இல்லை நாங்கள் மீண்டும் இந்துதான் சொல்லி வெளியே வந்து ஹரிஹரர் புக்கர் சொல்லி நம்ம மதுரை வரைக்கும் வந்து மாலிக்காபூர் பிடிச்சிருந்த நாட்டையே மீட்டு கொடுத்தாங்க. அன்னைக்கு ஒரு முறை இந்துக்கள் மீண்டெழுந்தார்கள். மறுபடி 1600ஆம் நூற்றாண்டில் முகலாய வம்சம் வந்து நாட்டையே பிடிச்சி தொடர்ந்து 200-300 வருஷம் ஆண்டுன்ற நிலைமையில் வீரசிவாஜி காலம் பூராவுமே அவரை யாருமே தோக்கடிக்கலை. அவர் ஒரு பகுதியை சார்ந்து போராடியிருக்கலாம், ஆனால் காலம் பூராவுமே தோக்கடிக்க முடியலை. அதுக்கு அடுத்தது அவருடைய மருமக, அதாவது வெறும் தாராபாய் வெறும் 18 வயசில் விதவையாகி வீரசிவாஜி மகனை கல்யாணம் முடிச்ச மகனை கொண்டு விட்டாங்க. விதவையாகி காலம் பூரா 45 வருஷம் போர்க்களத்திலே இருந்தாங்க. ஒரு போரில் கூட தோக்கடிக்கலை. இந்த மாதிரி இந்து மதத்தை மீண்டும் மீண்டும் மீட்பெடுப்பதற்கு இன்று மிகப்பெரிய மகா அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார் நமக்கு மோடிஜி. அவருக்கு தோளோடு நீங்கள் ஒன்றும் ரோடு ஏறி போராட வேணாம், கொடி பிடிக்க வேணாம், கோஷம் போட வேணாம். அவருக்கு தோளோடு தோள் கொடுத்து இருக்க வேண்டியது மட்டும் நம்முடைய கடமை, ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை. ஜெய் ஹிந்த். இதே போல் இன்னும் பல தேசபக்தி செய்திகளை நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் குழந்தைகளுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லா செல்லுகளையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அதோடு நம்ம ஒன்றும் பெருசாக செய்ய வேணாங்க, நம்ம சின்ன சின்ன வேலைகளை செஞ்சால் போதுங்க. இந்த மோடிஜி மட்டும் வந்திருக்கலைன்னா நம்ம தாங்க இறங்கி போராடணும். இன்றைக்கி அதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம அவருக்காக சின்ன சின்ன வேலைகளை நம்ம இருக்கிற இடத்துல இருந்து சிறுசாக நம்ம பண்ணி கொடுத்தா போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக நாடு எழும்பி விடுங்க. ஆல்ரெடி நாடு நம்ம கையில் தாங்க இருக்குது. இன்னும் அவங்க மிகவும் பல திறமைசாலிகள். பல வருடங்கள் அதாவது குகையில் இருந்து வாழ்ந்து தன்னை அர்ப்பணித்து இந்த சனாதனத்தை காப்பதற்காக வந்தவங்கங்க. அப்போ அவங்க மீட்டு கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம இந்த சின்ன வேலையை செய்வோம். நீங்கள் செய்ய வேண்டியது இந்த மாதிரி சேனல்களை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களையும் பண்ண வைங்க. அதோடு சேர்த்து இந்த சேனல் இந்த செய்தி இப்போ எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு, ஏன்னா இந்த யூடியூப்பில் அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. நீங்கள் லைக் போட்டு ஒரு கமெண்டில் ஒரு சின்ன மெசேஜ் போட்டிங்கன்னா அது ஒரு 1000 பேருக்கு இதை கொண்டு போய் சேர்த்துரும். அதாவது தானாக நீர் தண்ணியில் விட்டுல கல் விட்டது மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு போகும். அடுத்து ஒருத்தவங்க லைக் போட்டாங்கன்னா இது மாதிரி அடுத்த 1000 பேருக்கு போய் ப்ரெசென்ட் ஆகும். அதில் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு அடுத்த விஷயம். அப்போ நீங்கள் ஒரு சின்ன சின்ன உதவியை பண்ணுறீங்க. நீங்கள் போடுற லைக்னாலேயோ இல்லை ஒரு சின்ன கமெண்ட்ஸ் போடுறதுனாலையோ எந்தவித நஷ்டமும் இல்லைங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதோடு நீங்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் இறைவன் கொடுக்கணும். அதோடு பெற்றவங்களை நல்லா பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு அவங்க தாங்க காரணம். அதோடு சேர்த்து நல்ல விஷயத்தை மட்டும் செய்யுங்க, நல்லதை மட்டும் நினைங்க, நல்லது மட்டும்தாங்க உங்களோட நடக்கும். இன்றைக்கி ஒரு வேளை நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், ஆனால் நாளைக்கு உங்களுடைய வாழ்வின் விடையானது கட்டாயம் பாசிட்டிவாக இருக்குங்க. மிக்க நன்றி Captain Baskar. Thank you.